அகற்று அகற்று, ஆக்கிரமிப்பை அகற்று, வழிவிடு வழிவிடு, மழைநீர் செல்ல போராட்டம், அகற்று அகற்று, ஆர்ப்பாட்டம், மக்களின் ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான போராட்டம். எங்கள் பாதை எங்களுக்கு, எங்கள் பாதை எங்களுக்கு, வழிவிடு வழிவிடு, வழிவிடு வழிவிடு, வழிவிடு செல்ல வழிவிடு. நாங்க உடந்தையா இதுவா இருக்கணும், ஒத்துழைக்கணும் எங்களுக்கு. நாங்க நேரத்தை எல்லா ரெக்கார்டும் கொடுத்துருக்குறோம், இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. இது என்ன ஒரு முடிவு தராம நம்ம யாரும் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. உட்காருங்க, அம்மா, எல்லாம் உட்காருங்க. நியாயமான இது எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். வழிவிடு வழிவிடு, பள்ளிக்கு செல்ல வழிவிடு, வழிவிடு வழிவிடு, மருத்துவமனைக்கு செல்ல வழிவிடு, வழிவிடு வழிவிடு, மருத்துவமனைக்கு செல்ல வழிவிடு. போராட்டம் இது போராட்டம், ஏழை மக்களின் போராட்டம். தீண்டாமை சுவரை அகற்று, கால்வாய் மீது ஆக்கிரமித்து கட்டியுள்ள சுவரை அகற்று, கால்வாய் மீது கட்டியுள்ள சுவற்றை அகற்று, மழைநீர் செல்லும் பாதையை தடுத்திருக்கும் கடைகளை அகற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஏழை மக்களின் ஆர்ப்பாட்டம், எங்கள் உரிமைக்கான போராட்டம். 60 ஆண்டுகளாக நாங்கள் செல்லும் பாதையை சில சமூக விரோதிகள் தீண்டாமை சுவரை கட்டுவதற்காக இங்கே சில சூழ்ச்சி நடக்கிறது. அதிகாரிகள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை காப்பாற்றுமாறு, எங்கள் வழியை மீட்டு தருமாறும், மழைநீர் செல்லும் பாதையை மீட்டு தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது சப்மிட் பண்ணு. நீங்க அழகா சொல்லி நல்லபடியாக எங்களை அனுப்பிச்சிங்க. நாங்கள் எழுதி கொடுத்து வந்துட்டோம். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நேற்று எழுதி கொடுத்து வந்துட்டோம். வந்த பிறகு நேற்று அவங்க ஒரு 10 பேரை வச்சு உள்ள பெரிய வேலை செய்யறாங்க. நாங்க நீ என்ன உள்ள வேலை செய்யறல அவங்களுக்கும் நாங்களும் சேர்ந்து தான் செய்யணும். என்ன பிரச்சனைனா வழியை கொட்டிக்கிறதுக்கு அவங்க தான் கொட்டிக்கிறாங்க. அந்த பாதை நாங்கள் நடந்து போக முடியல. இந்தாம்மா செல்வி அம்மா, ஜெயம்மா, இங்க வா. இந்த அம்மா வீட்டுக்கார தூக்கி போக முடியாம அப்படி போய் சுத்தி எடுத்து இங்க இருக்கிறதுக்கு உயிர் போயிடுச்சு. 2 உயிர் போயிடுச்சு இது வரைக்கும். சார் எங்களுக்கு உதவி சார், பாதையை சீர் பண்ணி கொடுத்துங்க.
மழைநீர் கால்வாயை
தலையிட வேணாம் சார், அவங்க தான் சார் செய்தாங்க. லெட்டர் சொல்லுங்க சார்.
இப்போதைக்கு வேலை ஏதாவது இருந்ததுன்னா நான் சொல்றேன்.
இப்போதைக்கு ஒன்றும் பண்ணல.
சார், இப்போ அந்த பாதை நாங்க போக முடியாம, இப்போ அந்த பாதை நாங்க போக முடியாம
அதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. அது ஆடியோ சார் என்கொயரியில் அது எடுப்பாங்க. இப்போதைக்கு என்ன நிவர்த்தியோ அதை நான் பண்ணி தர சொல்கிறேன்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். அந்த பாதையை சீர்படுத்தி கொடுத்துட்டு அவங்க வேலையை செய்ய சொல்லுங்க. நாங்களும் கோயில் வேலையை செய்யறோம். தண்ணி இருங்க சார், நீங்க நேரம் வாங்க.
ஐயா, இந்த வழியில கல்லு மண்ணை போட்டு என் புருஷன் அடிபட்டு வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதனால என் புருஷனை கொன்னுட்டேன். இந்த வலி இருந்தா கூட்டி போய் காப்பாத்திருப்பேன் நான். எனக்கு அநியாயமா சாவு செத்துட்டாரு. இந்த வலியை அடைச்சு வச்சுட்டாங்க. 1 கிலோமீட்டர் சுத்தி போறதுக்குள்ள அதனால இங்கே சொன்னாங்க இந்த ஹாஸ்பிட்டல், ஏமா ஒரு ஹவருக்கு முன்னே கூட்டி இருந்தா நான் அவரை காப்பாத்திருப்பேன்றாங்க. எங்களுக்கு வழி இல்லாம இப்படி பண்ணா எத்தனை உயிர் போவோம்? அவருக்கு என்ன சாவர நிலமையில செத்தாரு சொல்லுங்க. பறி கொடுத்துட்டு நீங்க பரதேசி மாதிரி நான் இருக்கிறேன். நினைச்சு நினைச்சு சாவுறேன் நான். தண்ணி பிடிக்க நான் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் எங்களுக்கு பொது வழி இது. இந்த வழியை போட்டு அடுத்தா நாங்க எங்க இருந்து போவோம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. எங்களுக்கு கோயிலாட நீங்க கட்டுங்க போங்க, எங்களுக்கு வழி விடுங்க. எங்களுக்கு வழி விட்டு காவா தண்ணி போகணும். காவா தண்ணிலாம் வந்து அன்னைக்கு வலிக்கிட்டு விழுந்து எனக்கு இடுப்பு எலும்பெல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரி தண்ணி வழி போகிற அளவுக்கு நாங்க இந்த அளவுக்கு லோடு போடுறோம். எங்களுக்கு ஐயா நான் உங்களுக்கு எதையும் கேட்கல, எங்களுக்கு பொது வழியை எங்களுக்கு கொடுங்க. காவா தண்ணி போறதுக்கு வழி கொடுங்க. ஒரு உயிரை பறி கொடுத்து 4 மாசமா உட்காந்துருக்காங்க அதே மாதிரி இதை செஞ்சு கொடுங்க ஐயா. உங்களுக்கு ஒரு தர்மமா போகுது. இன்னும் இருக்கிற உயிரெல்லாம் போறதுக்கு இந்த தெருல நாங்க எல்லாமே கிடையாது. எங்களுக்கு சொல்லுங்க, சொத்து கேட்கல, நாங்க சோறை கேட்கல. எங்களுக்கு பொது வழியே எங்களுக்கு அடுத்து போத கொடுங்க ஐயா. காவா தண்ணி போக கொடுங்க. சாவுறோம், மழை வந்தா தண்ணி சாவுறோம். எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க ஐயா. நாங்க சொத்து கொடு 10 கோடி கொடு நாங்க கேட்கல. எங்க பொது வழியே எங்களுக்கு கொடுங்க. அது இல்லாம வீட்டு வரி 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 எல்லாம் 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 பிளாக் my பண்றானுங்க. ஒரு வருஷத்துல கட்டலன்னா ஒரு ரெண்டு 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 லட்சம் 3 லட்சம் போடுறேன்றாங்க. எங்களுக்கு நாங்க ஏழ்மை, வீட்டு வேலை செஞ்சு நாங்க சோறு திங்கிறோம். யாரு நாங்க கவர்மெண்ட்ல வேலை கிடையாது. எங்க தெருவுல எல்லாமே அன்னாடுங்காச்சு. ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போறது, ரோடு பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே நாங்க கூலி கஷ்டப்படுறோம். நாங்க எங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலன்னா நாங்க இதுக்கு ஒரு வழியா எடுப்போம். செவுரு கட்டக்கூடாது, எங்களுக்கு காவா தண்ணியை போ ரெடி கொடுங்க. என் புருஷன் பறி கொடுத்த மாதிரி யாரும் பறி கொடுக்க கூடாது என் வீட்டுல மாதிரி. இதை செஞ்சு கொடுங்க ஐயா. உங்களுக்கு ஒரு தர்மமா போகுது. செல்வி.
நாங்க வந்து லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் இருக்கிறோம். அந்த லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் மொத்தம் 3 தெருக்கள் இருக்கு. முதல் தெரு, இரண்டாம் தெரு, மூன்றாம் தெருன்னு இருக்கு. இதுக்கு முன்னாடி அது 14 வார்டா இருந்தது. இப்போ வந்து வார்டு பிரிச்சதுனால அது 9வது வார்டுக்கு மாறி இருக்கு. சரிங்களா? இப்போ அந்த வார்டுல விநாயகர் கோயில் வந்து பழமையான கோயில், எங்க முன்னோர் காலத்துல வழிபட்ட கோயில். அந்த கோயில்ல இன்னைக்கு சீரமைக்கிறன்ற பேர்ல தீண்டாமை சுவரை ஏற்றுறாங்க. இங்க வந்து எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமா வசிக்கிற இடம் இது. சரிங்களா? அந்த இடத்துல வந்து சுவரை கட்டி பள்ளிக்கு செல்ல விடாமையும் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல விடாமையும் வழியை தடுக்கிறாங்க. அந்த வழியை தடுத்துட்டா எங்க பிள்ளைங்க 1 கிலோமீட்டர் சுத்தி கோவிலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும், பள்ளிகளுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும், ஹாஸ்பிட்டலுக்கு வர சூழ்நிலை வரும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி 2 உயிர்கள் போயிருக்கு. இதே பஞ்சாயத்து ஆபீஸ் காம்பவுண்ட் கட்டி அது உள்ள விழுந்த ஒருத்தர் இருக்கிறாங்க. ஏன்னா எங்களால காப்பாற்ற முடியல, காப்பாத்தி கொண்டு போக முடியல. அதே மாதிரி இந்த பக்கமும் வழியை அடைச்சிட்டாங்க. அதை அடைச்சதுனால எங்களால ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸும் உள்ள வர முடியல. அந்த உடல்நிலை சரியில்லாதவங்களை தூக்கிக்கிட்டு நாங்க 1 கிலோமீட்டர் சுத்தி வந்து அதுக்கப்புறம் வண்டியில ஏத்தி கொண்டு போற குழைக்க வைக்கிற சூழ்நிலை எங்களுக்கு வரல. சரிங்களா? அதே மாதிரி இங்க இருக்கிற ஒரு 300 குடும்பம் கிட்ட வாழ்ற மக்கள்ல பாதிக்கு மேற்பட்டவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க தான். சரிங்களா? அந்த வழி அடைச்சிட்டா எங்களுக்கு அதுவும் கிடையாது. ஹாஸ்பிட்டலு இது ஒண்ணுதான் இருக்கு. ஜிஹெச்ன்றது இது ஒண்ணுதான் இருக்கு. பிரசவத்துக்கும் இது ஒண்ணுதான் இருக்கு. ஒரு பிரசவத்துல இருக்கிற வழியில ஏற்படுறவங்கள எப்படி ஒரு கிலோமீட்டர் சுத்தி வர வர முடியும்? நடந்து வர பாதை எப்படி இருக்கு? ஒரு கிலோமீட்டர் சுத்தி வர பாதை எப்படி இருக்கு? சரிங்களா? இதெல்லாம் சீர்படுத்தி கொடுக்கணும். இருக்கு பாருங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஒரு 20 நிமிஷம் தான்.
எங்களுக்கு இருக்கிற பாதையில ரெண்டு பாதையில ஒரு பாதை இப்படி இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்லயே பாதை எப்படி இருந்ததுன்னு பல காலமா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
சாக்கடை தண்ணி கலந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துச்சு.
சரிங்க? இன்னைக்கு பேஞ்சா கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிரிலேயே அந்த மாதிரி தண்ணி நிற்கும். எங்களால போக முடியாத சூழ்நிலை தான்.